விஜய் நடிப்பில் வெளியான சந்திரலேகா படம் மூலம் நடிகையானவர் வனிதா விஜயகுமார். தன் முதல் பட ஹீரோ விஜய் மீது அவருக்கு தனி மரியாதையுண்டு. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சியை துவங்கி நடத்தி வரும் விஜய் குறித்து வனிதா விஜயகுமாரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கூறியதாவது, விஜயின் ரசிகர்கள் ரசிகைகள் எல்லாருமே அவருக்கு ஆதரவாக இருப்பார்கள். அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்கிறது. விஜயானு எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. விஜயின் நடிப்பு மற்றும் பர்சனல் வாழ்க்கையை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அரசியலுக்கு வருவது என விஜய் முடிவு செய்த போது உள்ளுக்குள் ஆதரவு இருந்தாலும் பயம் நிறைய இருக்கிறது. இன்று வரை ரொம்ப பயம் இருக்கிறது. எனக்கு விஜயை ரொம்ப பிடிக்கும். நமக்கு ஒருவரை பிடித்தால் அவரின் நலன் குறித்து யோசிப்போம். இனி விஜயை படங்களில் பார்க்க முடியாது என்பது ஒரு ரசிகையாக எனக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. அவர் வேறு பொசிஷனுக்கு போய்விட்டார். அவர் வேறு பொசிஷனுக்கு போய்விட்டார். அந்த விஜயை எனக்கு நினைவிருக்கிறது. இந்த விஜய் அந்த விஜயில் ஒளிந்திருந்தாராம், இல்லை வளர்ந்து வந்திருக்கிறாரான்னு இருக்கிறது. நான் கூட மாறிவிட்டேன். இவளா அவன அவர் கூட நினைக்கலாம். எனக்கு விஜய் மீது அந்த ஃபீல் தான் இருக்கிறது. அவரிடம் நம்பிக்கை தெரிகிறது. தான் என்ன செய்கிறோம் என்பது அவருக்கு தெரியும். அவர் தன் கெரியரை தியாகம் செய்து அரசியலுக்கு வந்திருக்கிறார். விஜய் ஒரு ஊழல் அரசியல்வாதியாக இருக்க மாட்டார் என்பது மட்டும் எனக்கு 100% தெரியும். அந்த விஷயத்தில் விஜயை கண்மூடித்தனமாக நம்பலாம். அவர் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு அரசியலுக்கு வருபவர் மக்களிடம் இருந்து நிச்சயம் கொள்ளையடிக்க மாட்டார். விஜயை இப்படி பார்க்கவே பெருமையாக இருக்கிறது. கட்சியில் இருந்துதான் அவரை ஆதரிக்க வேண்டும் என்று இல்லை. என் ஆதரவு எப்பொழுதுமே அவருக்கு உண்டு என்றார். ஜனநாயகன் தான் விஜய் நடிப்பில் கடைசியாக திரைக்கு வரும் படம். எச் வினோத் இயக்கி வரும் ஜனநாயகன் படம் நிச்சயம் பெரிய அளவில் வெற்றி பெறும் என நம்பப்படுகிறது. விஜயின் கடைசி படத்தை கொண்டாட அனைத்து தரப்பு ரசிகர்களும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.